ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காலையில் எழும்பி வேலை செய்யறதுக்கு வரும்போது மணி 7:45 ஆயிட்டு பார்த்துருக்கேன். வெளியே வந்து எட்டி பார்த்தா வெயில் அப்படி பல்ல பல்ல காமிச்சிட்டே இருக்கு. அதில் படபடன்னு காப்பியும் போட்டுட்டு என்ன சோறெல்லாம் பொங்குனா வேவாது பார்த்துருக்கேன். நான் இந்த மாதிரி சூழ்நிலையில என்ன காப்பாற்றுறதுக்கு தான் இந்த இன்ஸ்டன்ட் பிரியாணி மசாலா இருக்குல்ல, அதை வாங்கி வச்சுருப்பேன். அதில் படபடன்னு சொல்லிட்டு அரிசியெல்லாம் எடுத்து போட்டு சும்மா நமக்கு தெரிஞ்ச மாதிரி கிண்டுடா ஒரு பிரியாணின்னு சொல்லிட்டு படபடன்னு கிண்டிட்டு முட்டையும் போட்டு அவிச்சிட்டு, அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் இருந்து அதையும் சும்மா போட்டு அப்படி போட்டு பொரிச்சிட்டு இந்த உள்ளி தயிர் கூட்டு முட்டையெல்லாம் வச்சு பிள்ளைகளுக்கு வட்டையை கொடுத்து விட்டுட்டேன் பார்த்துருங்க. காலையில் சாப்பிட்றதுக்கு அதே வச்சு சாப்பிட்டுட்டாங்க. மூத்தவ மட்டும் ஸ்கூலுக்கு போகல, அவளுக்கு கொஞ்சம் உடம்பு முடியலையா, அப்போ அவளை மட்டும் விடலை, மற்ற ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் சரி ஒவ்வொரு வேலையாக செய்வோமேன்னு சொல்லிட்டு வேலை செய்ய தொடங்கினேன். நேற்று வாங்கின பண்டம் எதையுமே நான் டப்பாக்குள்ளே அடுக்கலை. சரி அதை அடுக்க இப்போ இல்லைன்னா அது வேற ஒரு மாதிரி காற்று போயிட்டு இப்போ சாப்பிட்றதுக்கு ஒரு சைஸ் ஆயிருமேன்னு சொல்லிட்டு படப்படன்னு டப்பாவில் எடுத்து அடுக்கி வச்சேன். ஏன்னா பண்டம் நமக்கு ரொம்ப முக்கியம்ல, காப்பி குடிக்கும்போது பண்டம் இல்லைன்னா அதுவும் கொஞ்சம் நமக்கும் கஷ்டமாக இருக்கும் பார்த்தீங்களா. அதனால தான் அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் சும்மா உட்காந்துட்டு தான் இனி அடுத்த வேலை செய்வேன். ஏன்னா தொடர்ந்து நம்ம வேலை செய்கிறது நமக்கு நல்லதில்லை, அது சரிப்பட்டு வராது. அதனால ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் வேலை செய்வேன் இனி.